அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹூருல்யீன்களுடன் விளையாடும் நபித்தோழர், அந்த நபித்தோழர் யார், அவர்களுடைய வரலாற்று பக்கங்கள் எவ்வாறு இருந்தது என்று நாம் சற்று பார்த்தோமேயானால், அந்த சஹாபி யார் என்றால் மிகவும் வருமானத்தில் பின்தங்கிய ஏழை சஹாபியாக அறியப்பட்டவர். தோற்றத்திலும் உடல் அமைப்பிலும் சற்று அழகு குறைந்தவர். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பார்ப்பதற்கு அருவருப்பான தோற்றத்தை கொண்டவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவரை பார்க்கும் பொழுதும் அவர்களுடைய பெயரை கேட்கும் பொழுதும் மக்கள் எல்லாம் வேடிக்கையாக பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள்தான் ஹதரத் ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்களுடைய பெயரை கேட்டால் அரேபிய தேசமே சிரித்து குலுங்கக்கூடிய வேடிக்கையான பெயராக அன்றைய கால மக்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் மிகவும் அருவருக்கத்தக்க தோற்றத்திலும் உடல் அமைப்பிலும் அழகு குறைந்தவர்களாக இருக்கும் காரணமாக அவர்களுக்கு எந்த வீட்டாரும் எந்த பெண் வீட்டாரும் பெண் கொடுப்பதற்கு முன் வரவில்லை. அவர்கள் அந்த விஷயத்தில் மிகவும் கவலை கொண்டவர்களாக தன்னுடைய வாழ்நாளில் அவர்கள் இருந்து வந்தார்கள். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து, யா ஜுலைபிப், எப்படி இருக்கிறீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அதற்கு ஹதரத் ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார்கள்.
பின்பு ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மறுமையிலாவது எனக்கு ஹூருல் ஈன் பெண்கள் மனைவியாக கிடைப்பார்களா என்று கேட்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு இந்த உலகத்தில் எவருமே பெண் கொடுப்பதற்கு முன்வராத காரணமாக மனம் நொந்தவர்களாக இருக்கும் சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கிறார்கள், இவ்வுலகத்தில் தான் எனக்கு பெண் கிடைக்கவில்லை, நாளை மறுமையிலாவது எனக்கு ஹூருல்யீன்கள் மனைவியாக கிடைப்பார்களா, இல்லை என்றால் என்னுடைய தோற்றத்தை வைத்து அவர்களும் கிடைக்க மாட்டார்களா என்ற மனவேதனையுடன் கேட்கிறார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், ஜுலைபீப், இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் உனக்கு மனைவிகள் கிடைப்பார்கள் என்று ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம், ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியை சொல்கிறார்கள். இதை கேட்ட ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு யார் பெண் கொடுப்பார்கள் இந்த உலகத்தில், இந்த தேசத்தில், இந்த ஊரில் எனக்கு யார் பெண் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட்டை அடையாளப்படுத்தி கொண்டு, இந்த வீட்டில் நீங்கள் பெண் கேளுங்கள் என்பதாக ஹதரத் ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்பிவிடுகின்றார்கள். அதே போன்று ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த வீட்டில் சென்று பெண் கேட்கும் பொழுது அந்த இடத்திலும் ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் திருமணம் செய்து கொடுப்பதற்கு மறுக்கப்படுகின்றது. மிகவும் கவலையான நிலையில் வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சொன்னது போலவே எந்த வீட்டிலும் எனக்கு பெண் தர தயாராக இல்லை யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தன்னுடைய கையோடு அழைத்து கொண்டு ஒரு வீட்டிற்கு செல்கிறார்கள். சென்று கதவை திறந்தவுடன் வீட்டிலிருந்து ஒரு ஆண் வந்து கேட்கிறார், என்ன விஷயம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கும் பொழுது அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், திருமணம் முடித்து கொடுப்பதற்கு பெண் தர விருப்பமா என்பதாக கேட்கும் பொழுது உடனே அந்த வீட்டார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் தன்னுடைய பெண்ணை கேட்க வருகிறார் என்று நினைத்து கொண்டு சுபஹானல்லாஹ் என்று என்பது போலெல்லாம் மகிழ்ச்சி அவர் வாருங்கள் உட்காருங்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பெண் எனக்கு இல்லை, மாறாக இந்த ஜுலேபிபிற்காக என்று சொல்லும் பொழுது உடனே அந்த மனிதர், இந்த ஜுலேபிபிற்கா என்னுடைய மகளை நான் கட்டித்தர வேண்டும் என்பதாக அவமானம் படுத்தும் முகமாக அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். உடனே இறுதியில் என்னுடைய மனைவியிடத்தில் நான் கேட்டுச் சொல்கிறேன் என்று உள்ளே சென்று விடுகிறார். உடனே அந்த மனிதர் மனைவியிடத்தில் கேட்கிறார், இந்த ஜுலைபீபிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் கேட்டு வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது உடனே அந்த பெண் சொல்லுகிறாள், எத்தனையோ செல்வந்தர்கள் எத்தனையோ பணக்காரர்கள் என்னுடைய பெண்ணை கேட்டு வந்திருக்கின்றார்கள், அப்போதெல்லாம் தராத நான் இந்த அருவருக்கத்தக்க பார்ப்பதற்கே வேடிக்கையாக இருக்கக்கூடிய இந்த ஜுலைபீபிற்கா நான் தர வேண்டும் என்பதாக அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இதை வீட்டினுள் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண் தன்னுடைய தாயாரை அழைத்து சொல்கிறார்கள், என்னை திருமணம் முடிப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னுடைய வீட்டிற்கு வந்து பெண் கேட்கிறார் என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் நாம் திருமணம் முடித்துக் கொள்வதற்கு சம்மதம் என்பதாக பெண் சொல்ல, இறுதியில் இருவருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போலவே இந்த உலகத்தில் அவர்களுக்கு திருமணம் முடிக்கப்பட்டது. இறுதியில் நாட்கள் ஓடுகின்றே இருக்கின்றது. நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது பிறகு ஒரு நாள் ஒரு போருக்கு செல்லக்கூடிய ஒரு செய்தி சஹாபாக்களுக்கு மத்தியில் வந்து அடைகின்றது. எல்லோரும் எல்லா சஹாபாக்களும் போருக்காக தயாராகி கொண்டிருக்கும் பொழுது ஹதரத் ஜுலேபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த போரில் கலந்து கொள்கிறார்கள். இறுதியில் போரில் முஸ்லிம்கள் வெற்றி கொள்கிறார்கள். போரில் இறந்த சில முஸ்லிம்களின் உடலை தன்னுடைய உறவினர்கள் எல்லாம் யார் யார் இறந்திருக்கின்றார் என்பதை பார்த்து கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி கேட்கிறார்கள், நீங்கள் யாராவது தேடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது மக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், இந்த மனிதரை இன்ன இன்ன மனிதரை நாங்கள் தேடுகின்றோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொல்ல, பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பியும் கேட்கிறார்கள், நீங்கள் யாராவது மனிதரை தேடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது மக்கள் எல்லாம் சொன்னார்கள், அனைத்து மனிதரையும் அனைத்து குடும்பத்தினரையும் நாங்கள் தேடிக்கொண்டு விட்டோம், தேடுவதற்கு யாரும் இல்லை என்று கேட்கும் பொழுது உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்களில் கண்ணீரோடு சொன்னார்கள், நான் என்னுடைய ஜுலைபீபை தேடுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தேடுங்கள், என்னுடைய ஜுலைபீபை நான் தேடுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டு அவர்களை தேடுங்கள் என்று அனைத்து மக்களிடத்தில் உத்தரவிடுகின்றார்கள். இறுதியில் ஜுலைபீபை கண்டு கொண்டு விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏன் ஜுலைபீப் 7 எதிரிகளை கொன்றுவிட்டு மரணித்து விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே பிறகு சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் இவரை சார்ந்தவன் ஆவேன், இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர், அவர் என்னை சார்ந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டு, எந்த உலக மக்கள், எந்த அரபிய மக்கள் ஜுலைபிப் அவர்கள் அருவருக்கத்தக்க தோட்டத்தில் இருந்ததன் காரணமாக அவர்கள் வெருண்டோடினார்களோ, அதே ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு கொல்லப்பட்டு போரில் கிடக்கும் பொழுது தன்னுடைய முபாரக்கான தன்னுடைய பரக்கத்து மிக்க கைகளால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு அடக்கம் செய்கிறார்கள். ஹதரத் ஜுலைபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அடக்கம் செய்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி அழுது கொண்டே இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டிருக்கும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அழுது கொண்டிருந்தீர்கள், பிறகு எதற்காக வேண்டி நீங்கள் சிரித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லும் பொழுது உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்னுடைய ஜுலேபி மரணத்தை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். ஆனால் பிறகு அல்லாஹ் எனக்கு சில காட்சிகளை காட்டினான். அதில் ஜுலேபிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஹூருல்யின் மனைவியோடு விளையாடி கொண்டிருந்ததாக சில காட்சிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கு காண்பித்துக் கொண்டிருந்தான். அதன் காரணமாக, மகிழ்ச்சியின் காரணமாக நான் சிரித்துக் கொண்டிருந்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள்.